திருமண கூட்டம்னா பத்து பேர் இருபது பேர் இருப்பாங்க. இங்கே ஒரு மாநாடு மாதிரி இருக்குன்னாங்க. வெங்கமேடு சக்திவேல் என்கிட்ட சொல்லும்போது சொன்னாப்புல, இந்த மாதிரி கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் tamil nadu முழுவதும் பகுதி நகர ஒன்றிய பேரூருங்களில் இளைஞரணி சார்பில் தெருமுனை கூட்டங்களை நடத்துவதற்கான உத்தரவை வழங்கியிருக்கின்றார்கள். நம்முடைய மாவட்டத்தில் முப்பத்தி ஏழு இடங்களில் இளைஞரணி தெருமுனை கூட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னார். நான் ஒவ்வொரு கூட்டமாக கலந்து கொள்ளக்கூடிய கூட்டங்களில் சென்று பார்க்கின்ற பொழுது தெருமுனை கூட்டம் என்று சொல்லி பொதுக்கூட்டத்தை இளைஞரணி தம்பிமார்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்தந்த பகுதி நகர ஒன்றிய பேரூர் கழகங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த கூட்டத்தை சிறப்பாக வழிநடத்தி இருக்கின்றார்கள். எனவே புகழூர் நகர கழகம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய எஃகு கோட்டை, இப்பொழுது மாண்பு முதலமைச்சர் தளபதியுடைய எஃகு கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் எந்த தேர்தல் வந்தாலும் புகழூர் நகராட்சியில் உதயசூரியன் தான் அதிக வாக்குகளை பெறும் என்ற எண்ணத்தோடு எழுச்சியோடு கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் என அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றியை பணிவன்போடு சமர்ப்பித்து, நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்து சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கொரோனா காலத்தில் மக்கள் பாதிப்புக்குள்ளாகி வீடுகளிலே முடங்கி இருந்த பொழுது அன்றைய ஆளுங்கட்சி அதிமுக அப்பொழுது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். ஒவ்வொரு குடும்ப அட்டைகளுக்கும் கொரோனா நிவாரண நிதியாக ஐந்தாயிரம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். ஆனால் அன்றைய அதிமுக அரசு செவிசாய்க்கவில்லை. அப்பொழுதே நம்முடைய கழக தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள், ஆட்சி பொறுப்பேற்றவுடன் திராவிட முன்னேற்ற கழக அரசு குடும்ப அட்டைகளுக்கு நான்காயிரம் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். ஆட்சி பொறுப்பேற்று முதல் நாள் முதல் கையெழுத்திட்டு tamil nadu முழுவதும் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் நான்காயிரம் கொரோனா நிவாரண நிதியாக வழங்கிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றுவதற்கு ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பு இருக்கிறது என்று சொன்னாலும் கூட அந்த ஐந்து ஆண்டுகளில் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாளே முதல் கையெழுத்திட்டு மகளிருக்கு கட்டணமில்லா விடியல் பேருந்து பயண திட்டத்தை தந்த முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இங்கு நம்முடைய பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்றிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் பேரன்பிற்குரிய அண்ணன் திரு மொஞ்சனூர் இளங்கோ அவர்கள், எனக்கு அவருக்கு ஒரு போட்டி. பொதுவாக நாலு எம்எல்ஏவுக்குமே நம்ம தொகுதி நம்ம மாவட்டத்தில் போட்டி தான். எந்த தொகுதியில் அதிகமான வேலைகளை செய்வது, எந்த தொகுதியிலுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது என்பதில் நான் கொஞ்சம் ஒரு பட்டியல் தயார் பண்ணால் எனக்கு முன்னாடி அந்த பட்டியலை நம்முடைய எம்எல்ஏ அண்ணன் இளங்கோ அண்ணன் கையில் கொண்டு வந்து கொடுப்பார். இது எப்போ ரெடி பண்ணீங்கன்னு கேட்டால் ரெண்டு நாள் ஆச்சுன்னா பார்.
ஆக ஒவ்வொரு தொகுதிகளாக நாம் பார்த்து செய்யக்கூடிய பணிகள் என்பது ஒரு ஆரோக்கியமான போட்டிகளாக அரசிடத்தில் கொண்டு சேர்ப்பதைப் போல முதலமைச்சர் தேர்தல் களத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளையும் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே படிப்படியாக நிறைவேற்றி வருகின்றார்கள். மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் தாய்மார்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை தொட்ட உரிமை திட்டத்தை தொடங்கி வைத்து மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு இடங்களிலே நாம் செல்லுகின்ற பொழுது பொதுமக்கள் எங்களுக்கு விடுபட்டிருக்கிறது, எங்களுக்கும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து tamil nadu முழுவதும் மக்களை தேடி அரசு செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்பு திட்டமாக வடிவமைத்து பத்தாயிரம் முகாம்கள் நடத்துவதற்கான ஆணைகளை பிறப்பித்து தொடங்கி வைத்தார்கள். அவர் வழியில் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் நூத்தி எழுபத்தி ஒன்பது இடங்களில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏறத்தாழ கொடுக்கின்ற மனுக்களில் மூன்றில் ஒரு பங்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பங்கள் வருகின்றன. விடுபட்டவர்களுக்கு தகுதியுள்ள அனைவருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்ற உறுதியை நம்முடைய சட்டமன்றத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே எவருக்கெல்லாம் விடுபட்டிருக்கிறதோ மனுக்களை கொடுத்தவர்களை அரசு ஆராய்ந்து மிக விரைவாக மாண்பு முதலமைச்சர்கள் விடுபட்டவர்களுக்கும் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்ற உறுதியை இந்த மேடையின் வாயிலாக அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அதேபோல உரிமை தொகை வழங்கக்கூடிய மகத்தான சிறப்பு திட்டங்களோடு சேர்த்து காலை உணவு திட்டம் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம். அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள், பேர குழந்தைகளுக்கு காலையில் நாம் வேலைக்கு சென்றால் நம்முடைய குழந்தை பசியோடு பள்ளிக்கு செல்லும் என்ற நிலையை அறிந்து இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் எந்த அரசியல் தலைவரும் சிந்திக்காத வகையில் காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து நிறைவேற்றுகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். மக்களை தேடி மருத்துவம், ஒவ்வொரு இல்லங்கள் வாரியாக வயதானவர்களை கணக்கெடுத்து அவருடைய தேவைகளை அறிந்து ஒரு அரசு நிர்வாகம் மருத்துவத்துறை நேரடியாக சென்று தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மகத்தான திட்டமாக மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம். அரசு பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கக்கூடிய சிறப்பான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த திட்டத்தினுடைய பெயர் புதுமை பெண். மாணவர்கள் அரசு பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு சென்றால் அவர்களுக்கு மாதம் ஆயிரம் வழங்கக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த திட்டமாக தமிழ் புதல்வன் திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இல்லம் தேடி கல்வி, இப்படி தொடர்ச்சியான திட்டங்களோடு சேர்த்து நான் முதல்வன் என்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து அவருடைய கனவு திட்டமாக நிறைவேற்றி வருகின்றார்கள். இதுவரை நாற்பத்தி ஒரு லட்சம் படித்தவர்கள் அந்த நான் முதல்வன் திட்டத்திலே பயன்பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் இது ஏழை மக்கள், அடித்தட்டு மக்களுக்கான திராவிட மாடல் அரசு என்பதை தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர்கள் நிலைநாட்டி வருகின்றார்கள்.
அந்த வகையில் நம்முடைய மாவட்டத்தில் தொடர்ச்சியான திட்டங்களோடு சேர்த்து நம்முடைய மாவட்டத்தில் இந்த நான்கு ஆண்டுகளில் ஏறத்தாழ மூன்றாயிரம் கோடி அளவிற்கு வளர்ச்சி திட்டங்களையும் நிதிகளையும் தந்திட்ட முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் நன்றியுணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய மாவட்டத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றியதோடு சேர்த்து குறிப்பாக அரவக்குறிச்சி தொகுதியில் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இல்லை என்ற நீண்ட கால கனவை நிறைவேற்றி தந்து அந்த கல்லூரியினுடைய படிப்பை மாணவ செல்வங்களுக்கு தொடங்கி வைத்து அதற்கான கட்டிடத்திற்கான உத்தரவுகளையும் தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். முருங்கை ஏற்றுமதி மண்டலம், அதற்கான பூங்கா அமைப்பதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணிகள், கயிறு உற்பத்தி குழுமங்கள் என தொடர்ச்சியான திட்டங்களோடு சேர்த்து அரவக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சாலைகள் எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது, நிதிகள் வேண்டும் என்று சொன்னவுடன் இந்த ஆண்டு குறிப்பாக சிறப்பு நிதியாக இருபது கோடி ரூபாய் பெறப்பட்டது. அதில் பதினாறரை கோடி அரவக்குறிச்சி தொகுதியில் மட்டும் சாலை அமைப்பதற்கான ஒதுக்கீட்டை நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக நம் அருகாமையில் இருக்கின்ற புகழிமலையினுடைய திரும்ப அந்த கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நம்முடைய முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியிலே நிறைவு பெற்றிருக்கின்றன. அடுத்து கோயில் கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பா இன்னும் சொல்லணும்னா நம்முடைய புகழூர் நகராட்சிகள்ல ஏறத்தாழ தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு சாலைகள் முழுவதுமாக அமைக்கப்பட்டு புது பொலிவுடன் அந்த சாலைகள் நிறைவு பெற்றிருக்கின்றன பணிகள். இன்னும் விடுபட்ட சாலைகளாக இருந்தாலும் சரி, சாக்கடை வசதிகளாக இருந்தாலும் சரி, தெரு விளக்குகளாக இருந்தாலும் சரி, முழுமையாக நிறைவேற்றக்கூடிய அரசு, மக்களுக்காக பணியாற்றக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு என்பதை நம்முடைய பகுதி மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். பொதுவாக மாண்பு முதலமைச்சருடைய வாகனத்தில் நாம் செல்லுகின்ற பொழுது, கோவைக்கு வருகை தந்து மற்ற மாவட்டங்களுக்கு செல்லுகின்ற பொழுது, வாகனத்தில் நாம் உடன் பயணிக்கின்ற பொழுது எங்கெங்கே பொதுமக்கள் நின்று கையிலே மனுக்களை வைத்து நிற்பார்கள். அது ஆரம்ப காலங்கள். இப்பொழுது பொதுமக்கள் முதலமைச்சருடைய வாகனத்தை பார்த்து வணக்கத்தை செலுத்துகின்ற பொழுது அந்த வாகனத்தை நிறுத்தி முதலமைச்சர் அவர்கள் அவர்களை பார்த்து நீங்கள் நன்றாக இருக்கின்றீர்களா என்று கேட்கின்ற பொழுது திருப்பி அவர்கள் சொல்வது, நாங்கள் உங்கள் ஆட்சியில் நன்றாக இருக்கின்றோம், நீங்கள் நன்றாக இருக்கின்றீர்களா, உங்கள் உடம்பை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று முதலமைச்சரை பார்த்து அவருடைய முகம் மலர்ச்சியோடு சொல்லுகின்ற பொழுது, உங்கள் அரசு எங்களுக்கான நல்ல அரசு, எங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து நீங்கள் தருகின்றீர்கள், உங்கள் உடம்பை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று பொதுமக்கள் முதலமைச்சரை பார்த்து சொல்லுகின்ற பொழுது தொடர்ந்து அடுத்தும் நீங்கள் தான் முதலமைச்சர் என்ற உறுதியை அந்த பொதுமக்கள் முதலமைச்சரிடத்திலே நேரடியாக தெரிவிக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு மாடல் திராவிட மாடல் அரசு என்பது ஒவ்வொரு மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அனைத்து திட்டங்களையும் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை சுதந்திரம் பெற்ற காலம் முதல் இந்த நான்கு ஆண்டுகளைப் போல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிதிகளை நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு எந்த அரசும் வழங்கியதில்லை. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நான்கே ஆண்டுகளில் ஒரு மாவட்டத்திற்கு மூன்றாயிரம் கோடி அளவிற்கான நிதிகளை தந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் மாவட்டத்தின் மீது அன்பு பாசமும் கொண்டு கேட்கின்ற அத்துணை திட்டங்களையும் நிதிகளையும் தருகின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
எனவே வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எப்படி கரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளிலும் உதயசூரியன் வெற்றி பெற்றதோ அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் கரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளிலும் உதயசூரியன் வென்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்களிடத்திலே பணிவன்போடு வைத்து, இந்த அரசு மக்களுக்கான அரசு, நம்முடைய உரிமையை மீட்பதற்கான அரசு, திராவிட மாடல் அரசு. பொதுவாக ஒன்றிய அரசை பொறுத்தவரை நாம் ஒரு ரூபாய் வரி செலுத்தினால் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு இருபத்தி ஒன்பது பைசாவை நமக்கு திருப்பி தருகின்றன. நமக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதி உட்பட எந்த நிதிகளையும் ஒன்றிய அரசு முழுமையாக தருவதில்லை. அரசு ஒன்றிய அரசு நிதி தராவிட்டாலும் நம்முடைய நிதியை கொண்டு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில் தனி கவனம் செலுத்தி அயராது உழைத்து இந்தியாவில் tamil nadu முதல் மாநிலம் என்ற நிலையை உயர்த்தி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சருடைய கரங்களை நாம் பற்றி வழிநடந்து நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் திராவிட மாடல் அரசு நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் நான்கு தொகுதிகளிலும் உதயசூரியன் வெல்லட்டும். அதற்கு புகழூர் நகர கழகம் உறுதுணையாக இருக்கட்டும். அதிக வாக்குகளை அரவக்குறிச்சி தொகுதியில் பெற்ற பகுதிகளில் புகழூர் நகர கழகம் முதலிடத்தில் இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்களுக்கு இருக்குல்ல? நகர செயலர் ஒன்றும் பேச மாட்டேங்கிறாரு. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அரவக்குறிச்சி தொகுதியில அதிகமான வாக்குகளை உதயசூரியன் பெற்ற இடம் புகழூர் நகர கழகம் அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பொதுவா எம்எல்ஏ சொல்லுவார், எல்லா தொகுதிக்கும் ஒரு எம்எல்ஏ, அரவக்குறிச்சிக்கு மட்டும் ரெண்டு எம்எல்ஏ பாரு. என்னென்னு கேட்டா நீங்களும் அரவக்குறிச்சி எம்எல்ஏ தான், நானும் அரவக்குறிச்சி எம்எல்ஏ தான் பாரு. கரூர் தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இரண்டு கண்களைப் போல அரவக்குறிச்சியினுடைய தேவைகளையும் எம்எல்ஏவோடு இணைந்து முழுமையாக நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். குறிப்பா இன்னும் சொல்லணும்னா டிஎன்பிஎல் தொழிலாளருடைய பிரச்சனைகள் உட்பட முழு கவனங்கள் எடுத்து அரசு தேவையானதை ஒரு பைசா செலவு இல்லாம தொழிலாளர்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் அரசு செய்து கொண்டிருக்கின்றன. பொதுவா டிஎன்பிஎல்லுடைய வளர்ச்சி என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசில் தான் என்பதை தொழிலாளர் தோழர்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்த்து அரசுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தை ஒரு மாநாட்டை போல ஏற்பாடு செய்திருக்கின்ற ஆற்றல் மிகு நகர கழகத்தினுடைய செயலர் அன்பு சகோதரர் சேகர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும், இளைஞரை சார்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் நந்தா உள்ளிட்ட வெங்கமேடு சக்திவேல் அவர்கள் இன்னையோட முப்பத்தி ஏழு கூட்டத்தை நிறைவு செய்கின்றார். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இளைஞர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் வெங்கமேடு சக்திவேல் அவரோடு இணைந்து பணியாற்றி இருக்கக்கூடிய அத்துணை இளைஞரனுடைய சகோதரர்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட மாடல் அரசு வெல்வோம். கரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளையும் உதயசூரியன் வெல்லட்டும் என்ற வேண்டுகோளை வைத்து வருகை இருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.